உணவு பண்டங்களில் நஜீஸ் விழுந்துவிட்டால் என்ன சட்டம்?
நாம் உண்ணுகின்ற உணவு ரெண்டு வகையா இருக்குது. திரவ பொருள் ஒரு வகை, திட பொருள் ஒரு வகை. உதாரணத்துக்கு நம்ம சால்னா, ரசம், அதே போல ஜூஸ், இதுவெல்லாம் நாம் உண்ணுகின்ற உணவுப் பொருட்கள். இதுவெல்லாம் திரவத்திலான பொருட்கள். திடப்பொருள் இருக்குது, சோறாக்கி வச்சிருக்கிறோம், அது ஒரு திடப்பொருள். நெய் இருக்குது, கெட்டியான நெய் இருக்கு, அதெல்லாம் திடப்பொருள். அப்ப இந்த ரெண்டுக்கு வெவ்வேறு சட்டம் இருக்கிறது அப்படிங்கிற புரிஞ்சு கொள்ளணும். திரவமாக இருக்கிற உணவுப் பொருளா இருந்தா சால்னா, ரசம் இந்த மாதிரின்னு வச்சுக்கிறோங்களேன், இதுல ஒரு நஜீஸான பொருள் விழுந்து விட்டால் முழுமையாக எல்லாமே நஜீஸ் ஆயிரும், நம்ம அதை சாப்பிடவே கூடாது. ஏன்னா அது எல்லா இடத்துலயுமே கலந்துரும், காரணம் திரவமா இருக்கிறதுனால. அதே நேரத்தில் திட பொருளா இருந்தா நஜீஸை எடுத்து கீழே போட்டு விழுந்த இடத்தை சுற்றி இருக்கிற அந்த உணவுப் பொருளையும் தூக்கி போட்டு மீதம் உள்ள உணவுப் பொருளை நாம் உண்ணலாம்ங்கிறத நம்முடைய மார்க்கம் அனுமதிக்கிறது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கப்பட்டுச்சு, ஒரு நெய்யில ஒரு எலி செத்து விழுந்து கிடக்கு, இப்ப அந்த நெய்யை யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது கேட்கப்பட்டுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த செத்து போன அந்த எலி தூக்கி போட்டுருங்க, அந்த விழுந்து கடைஞ்சில அந்த பகுதியில சுற்றி இருக்கிற அந்த நெய்யையும் தூக்கி போட்டுருங்க, மத்த நெய்யை நீங்க யூஸ் பண்ணி கொள்ளலாம் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த சட்டம் கூட கெட்டியாக இருக்கிற நெய்யுக்கு தான் நம்ம புரியணும். ஏன்னா நெய்யில வந்து திரவமா இருக்கிற நெய்யும் இருக்குது, அதுல விழுந்துட்டாக முழுமையாக நஜீஸ் தான். கெட்டியா இருக்குது நெய், அதுல ஒரு நஜீஸ் விழுந்துருச்சு, அந்த நஜீஸை எடுத்துடணும், சுத்தி உள்ள அந்த நெய்யை நெய்களை எடுத்து போட்டுடணும். ஏன்னா அந்த நஜீஸ் வேற இடத்துக்கு போகிறது வாய்ப்பு கிடையாது, அந்த விழுந்த இடத்துலதான் இருக்கும். அதனால அதை மட்டும் எடுத்து கீழே போட்டா போதும். ஆனா திரவமா இருந்தா எல்லா இடத்திலும் நஜீஸ் கலப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே திரவ பொருளாக இருக்கும் பொழுது நஜீஸ் விழுந்தால் எல்லாமே நஜீஸ், திட பொருளாக இருந்தா அந்த விழுந்த இடத்தில் மட்டும் நஜீஸ், அந்த பகுதியை சுற்றில் இருக்கிற அந்த பொருட்களை, அந்த உணவுப் பொருளை தூக்கி போட்டு மீதம் உள்ளதை நாம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது.